இருக்குது அப்படின்னா ஆக்சுவலாக பெயின் வந்து இந்த இடத்துல தெரியுங்க. பட் நீங்கள் பண்ண வேண்டியது ஒரு சப்பாத்தி கட்டை ஒன்று எடுத்துங்க. இந்த தலகாணி இப்படி வச்சுங்க, இந்த காலை இப்படி மேலே வச்சுட்டு இந்த காலை இப்படி பொசிஷன் வச்சுட்டு இந்த இடம் இருக்கு இல்லையா, இங்கே நீங்கள் பண்ணீங்கன்னா ஒரு நாட் மாதிரி வரும் உங்களுக்கு. இதை நீங்கள் எடுத்து விட்டீங்கனாலே உங்களுக்கு வலி குறையும். செகண்டு இந்த ஸ்பாட் இதில் வச்சு இந்த இடம் இந்த ஸ்பாட் கரெக்டாக பண்ணுற பொசிஷன் பாருங்கள், இந்த இடத்துல கரெக்டாக பண்ணணும். இந்த ரெண்டு இடம் இது ஃபுல்லாக பண்ணுங்க இது வரைக்கும். மூணாவது இந்த காலை இப்படி வச்சிருங்க. வச்சுட்டு இந்த இடம் இந்த முட்டி இருக்கு இல்லையா, அதுக்கு மேலே ஒரு முடி இருக்கு இல்லையா, அது சைடில் இந்த மேலே இந்த இடத்துல நீங்கள் பண்ணீங்கனாலே இந்த வலிகள் குறையும். ஆனால் ஃபியூ எக்ஸசைசஸ் இருக்கு, அதுக்கு என்ன பண்ணலான்னு பாருங்க. ஏன்னா இங்கேருந்தும் இது ஆரம்பிக்கும் வலி. அதுக்கு ஃபர்ஸ்ட் எக்ஸசைஸ் இந்த காலை ஃப்ரண்ட்ல கொண்டு வந்துருங்க. அப்படி ஒரு முட்டிக்கு வேணால் சப்போர்ட் கொடுத்துங்க. இந்த மாதிரி ஃப்ரண்ட்ல கொண்டு வந்துட்டு நல்லா ஃப்ரண்ட்ல கொண்டு வந்துட்டு இதை இப்படி வச்சுட்டு இதை கீழே வரணும். வந்ததுக்கு அப்புறமா 1 2 3 4 10 தடவை பண்ணுங்க. இது ஃபர்ஸ்ட் எக்ஸசைஸ். செகண்ட் எக்ஸசைஸ், இந்த காலை நார்மலாக இப்படி வச்சு கொஞ்சம் ஓப்பன் பண்ணிட்டு ஹீல் ரைஸ் இது பண்ணுங்க. நெக்ஸ்ட் இந்த காலை இப்படி உள்ள வச்சிருங்க, இது பண்ணுங்க. தேர்டு இந்த காலை இப்படி வெளியில வச்சிருங்க, இது பண்ணுங்க. அதுக்கப்புறம் ஒரு வால் போயிடுங்க. வால் போயிட்டு ஒரு சப்போர்ட் இப்படி கொடுத்துட்டு ஒரு காலை தூக்கிடுங்க. எந்த காலில் வலி இருக்கோ அந்த கால் மேலே கொண்டு வந்துட்டு அந்த டோவும் அந்த ஹீலும் நல்லா மேலே வர்ற மாதிரி கொண்டு வந்து நிறுத்துங்க. நல்லா மேலே கொண்டு வந்து நிறுத்துங்க. இது 10 கவுண்ட். அதே மாதிரி இந்த கால் பண்ணுங்க. அதுக்கப்புறமா ரெண்டு காலையும் கீழே வச்சுட்டு மேலே கீழே கீழே தொடக்கூடாது, 50% வந்துட்டு மேலே போகணும். இது பண்ணுங்க. மூணாவது இந்த கை இருக்கு இல்லையா, இது எல்போ இங்கே சப்போர்ட் கொடுத்துட்டு கொஞ்சம் ஸ்லாண்டிங்காக உடம்பு வச்சுக்கிட்டு இந்த காலை இப்படி தூக்கிட்டு இப்போ லிஃப்ட் இது பண்ணுங்க. இது 10 கவுண்ட் பண்ணுங்க. அதுக்கப்புறம் பூரா சாஞ்சிருங்க. முதுகெல்லாம் சாஞ்சிட்டு இந்த டோ மட்டும் மேலே ரைஸ் இது பண்ணுங்க. அதுக்கப்புறம் ஒரு பேண்ட் எடுத்துங்க. பேண்டை காலில் இப்படி மாட்டிங்க, கீழே இப்படி மாட்டிட்டு ரெண்டு கால்லையும் மாட்டிட்டு இந்த பொசிஷன்ல வந்துட்டு கொஞ்சம் அகட்டி வச்சுங்க. அந்த டென்ஷன் இருக்கணும். இப்படி இப்படி இது ஃபுல்லாக ஒரு சப்போர்ட் இருந்ததுன்னா பெட்டர் இருக்கும் பேலன்சிங்க்கு. இப்படி இப்படி இது மூமெண்ட். அப்புறம் இந்த காலை வச்சுட்டு இந்த காலில் மூமெண்ட் இது. அதுக்கப்புறம் இந்த மேலே கொண்டு வந்துருங்க. கொண்டு வந்துட்டு ஒரு சப்போர்ட் கொடுத்துட்டு இந்த காலை தூக்கி வெளியில திரும்பி வந்து உள்ள வெளியில உள்ள வெளியில உள்ள. அதே மாதிரி இந்த காலம் வெளியில கொண்டு போயிட்டு திருப்பி உள்ள வரணும். வெளியில உள்ள, அவுட் இன். இந்த எக்ஸசைஸ்லாம் கொஞ்சம் ரெகுலராக பண்ணுங்க. இது பண்ணீங்கனாலே